ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகையில் அல்லாஹ்வுடைய தூதர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை பார்க்கிறார்கள். என்ன அப்துர் ரஹ்மான், உங்களிடத்திலே ஒரு மாற்றம் தெரிகிறதே. அல்லாஹ்வுடைய தூதரே, நேற்று நான் திருமணம் முடித்து விட்டேன். யாரிடத்தில் சொல்லவில்லை, யார்கிட்ட சொல்லல? தன்னுடைய அந்தரங்கத்தை யார் இடத்தில் மறைக்க மாட்டார்களோ, தங்களினுடைய குடும்ப விஷயத்தை எந்த நபியிடத்தில் மறைக்க மாட்டார்களோ, எந்த நபிக்கு தங்களினுடைய உயிரை அர்ப்பணித்தார்களோ அந்த நபியிடத்தில் சொல்லவில்லை, நான் நாளைக்கு திருமணம் முடிக்க போகிறேன் என்று அழைப்பு கொடுக்கவில்லை. அப்படித்தான் நபி உருவாக்கினார். இஸ்லாமிய மார்க்கத்தில் திருமணம் அப்படித்தான்.
என்ன அப்துல் ரஹ்மான் என்ன கூப்பிட இல்லையே நீனு கோச்சுக்கிட்டாங்களா? எனக்கு சொல்லலையே நீனு, என் குடும்பத்துக்கு பத்திரிக்கை வைக்கலையே நீனு, என்னங்க அது? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அப்படியா, சரி, நிக்காஹுக்கு ஒரு சுன்னத்திற்கு அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை அறுத்தாவது தர்மம் கொடுத்துருந்தாங்க. ஒரு திருகங்க ஒரு ஆடு, அந்த காலத்துல ஒரு திருகம் ஒரு ஆடு. சரி ரசூலுல்லாஹ்னு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இதுதானங்க நிக்காஹ். இதுக்கு என்னங்க டென்ஷனு? இதுக்கு என்னங்க பிரச்சனை? இதுல என்னங்க குழப்பம் இருக்கு? இதுல என்ன உங்களுக்கு வந்து சிக்கல் சிரமம் இருக்கு? நோ நிச்சயம், நோ சீனி போடுறது, நோ மருதாணி போடுறது, நோ பர்சம் போடுறது, ஒரு நயா பைசா செலவு கிடையாது.